أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹு அக்பர். நாம் தக்பீர் கட்டியவுடன் இந்த மூன்று வார்த்தையை நாம் கூறினால் வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு அல்லாஹ்வின் ரஹ்மத் நம் மீது இறங்குகின்றது. ஒரு தடவை நபி அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது பின்னால் இருக்கும் ஒரு சஹாபி அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா என்று கூறினார்கள். நபி அவர்கள் தொழுது முடித்தவுடன் இந்த வார்த்தையை யார் கூறியது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சஹாபி, யா ரசூலுல்லாஹ், நான் தான் என்றார்கள். நபி அவர்கள் ஆச்சரியப்பட்டு சந்தோஷத்தில், நீங்கள் கூறிய இந்த வார்த்தையால் வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு அல்லாஹ்வின் ரஹ்மத் இறங்குகின்றது என்று கூறினார்கள். அல்லாஹு அக்பர். நாம் தக்பீர் கட்டியவுடன் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா என்று கூறிவிட்டு பிறகு அஊது பில்லா பிஸ்மில்லா ஓதி பிறகு ஃபாத்திஹா சூராவை ஓத வேண்டும். நாம் வழமையாக ஓதக்கூடிய சனாவை போன்று இதுவும் ஒரு சனாதான். நாமும் இதை ஓதி மற்றவர்களுக்கும் பகிர்வோம்.